தலைவா ரொம்ப நன்றி. Thanks. போ போ தலைவா.
நான் பப்ஸ் டீ இருக்கு, சாப்பிடுவாங்க சாப்பிடுங்க. எங்க போயிட்டாங்க? நான் சொல்லிட்டேன்.
சார் பத்தல பத்தல சார்.
Santhosh Narayanan அவர்கள். ஒ- ஒ- ஒரு செகண்ட், ஒரு செகண்ட்.
சார்
மூச்சு வாங்குதா இல்லையான்னு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுங்க. Pooja, can you just check his pulse? ஆ, மூச்சு வாங்குதா இல்லையா? மீனாட்சி அக்கா, என்னது இது? வீட்ல இப்படிதான் ஆடுவாரா?
முதல் முறையா டான்ஸ்ல ஐபிஎல் கிரிக்கெட்டை இன்டகிரேட் பண்ணது நீங்க தான் நினைக்கிறேன்.
வாவ்,
பாலை போட்டு கேட்ச் பிடிச்சி அந்த மாதிரியான ஸ்டெப். அண்ட் இன்னொரு ஒரு பர்சனலான question sir, Santhosh Narayanan sir கிட்ட. சார், நீங்க நல்லா மியூசிக் போடுறீங்க, நல்லா பாடுறீங்க, ரேப்லாம் பண்றீங்க, சில நேரங்களில் எழுதுறீங்க, டான்ஸும் ஆடுறீங்க. நடிக்க இடிக்க வந்துட்டீங்கன்னா நாளைக்கு நாங்கள் எஸ்
மைக்கெல்லாம் நல்லா தான் ஒர்க் ஆகுது. ஆனா என்னுடைய பதில் நான் அப்புறம் சொல்றேன் அப்படின்றீங்க. கரெக்டா? புரிஞ்சிருச்சு, புரிஞ்சிருச்சு. But that was great. Can we have a big round of applause for நல்லா விசில் விசில் பறக்கட்டும்.
ஓகே. இதுக்கு முன்னாடி ரெட்ரோ திரைப்படத்தினுடைய ப்ரொடியூசரை பார்த்தோம். இப்போ ரெட்ரோ நாயகனின் ப்ரொடியூசரை பார்க்க போறோம். சிவகுமார் சார், நீங்க கொஞ்சம் டீச்சரா சொல்லி.
சார், இன்னி விஷயங்கள் பண்ணி சின்ன சின்ன உதவிகள் செஞ்சு மாத்திருக்கீங்க. That is the kind of wonderful individual you are. Tamil சினிமானுடைய என்றும் என்றென்றும் மார்க்கண்டேயன். உங்களுடைய பலத்த கரகோஷங்களுடன் let's welcome Sivakumar sir on stage.
வணக்கம் sir, thank you so much for being here. ஓரிரண்டு வார்த்தைகள் இந்த சந்தோஷமான தருணத்துல.
ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது, அளவில்லாத சந்தோஷமாக இருக்குது. Retro hero Karthik Subbaraj Santhosh. பதினேழு வயசு, சென்ட் பீட்ஸ் ஸ்கூலில் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தார். இப்போ வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வந்தார், சொந்தக்காரர் தான் ஜோதிடர் வந்தார். ரெண்டு பசங்க ஜாதகத்தை கொடுங்க அப்படின்னாங்க. சூர்யா கார்த்தி ஜாதகத்தை கொடுத்தான். பார்த்தாரு, பார்த்துட்டு இந்த பையன் கலைத்துறையில் பெரிய ஆளாக வருவான் அப்படின்னாரு. ஒருவேளை டைரக்டராக வருவானோ கார்த்தி சுப்புராஜ் மாதிரி, இல்லை கேமராமேனாக வருவானா? முகத்தை வச்சு பண்ணுற தொழில் அப்படின்னா அப்படின்னா நடிகராக வர போகிறானா? ஆமாம் சார். யோ நீ லூசாயா அப்படின்னா. அது மட்டும் இல்லை சார், உங்களை விட நல்ல ஆக்டர்னு பேர் வாங்குவார், உங்களை விட நிறைய அவார்டெல்லாம் வாங்குவார், உங்களை விட நிறைய சம்பாதிப்பார்னு சொன்னான். இந்த ஆள் ஏதோ மரம் கண்டு போச்சு போறதுக்கு, நீ போங்க சாருன்ட்டேன். சூர்யா அதை பார்த்துட்டு இருந்துட்டு கம்பெனியில் போய் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறார். வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து மலேசியாவில் ஒரு கலை நிகழ்ச்சிக்கு போயிருந்தோம். தமிழ்நாட்டுக்கு எல்லா ஹீரோ ஹீரோயினும் போயிருந்தோம். டைரக்டர் வசந்தும் என் கூட வந்தார். நிகழ்ச்சி முடிஞ்சு வரும்போது, நிகழ்ச்சி ஒரு நாள் முன்னாடியே வசந்த் மெட்ராஸ் போகணும்னு ஆசைப்பட்டார். மெட்ராஸ் போகும்போது எங்கள் ஃபேமிலி டாக்டர் கூட வந்தவர், அவங்களும் அதே ஃப்ளைட்டில் மெட்ராஸ் வராங்க. சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி, நம்ம ஃபேமிலி டாக்டர் வராருப்பா, நீ ஏர்போர்ட்டு போய் ரிசீவ் பண்ணி வீட்டில் ட்ராப் பண்ணு சொன்னேன். சூர்யா வந்து ஏர்போர்ட்டுக்கு போயிருக்காரு. டாக்டர் வசந்த் அதே சரின்னு போயிட்டார். ரெண்டு நாள் கழித்து எனக்கு ஃபோன் பண்ணார். சார் உங்கள் பையனுக்கு சினிமாவில் நடிக்க ஆசை இருக்கா சார் அப்படின்னாரு. சத்தியமாக ஆசை கிடையாது, சுத்தமாக ஆசை கிடையாது. அதனால ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாருன்னா. நான் பேசி பார்க்கட்டுமா சார்னாரு. பேசி என்ன பிரயோஜனம், கண்டிப்பாக நடிக்க மாட்டான் அப்படின்னா. இல்லை சார் நான் நேரில் பேசி பார்க்கணும். ஒரு நாள் காலையில் ஏழு மணிக்கு அவர் கம்பெனி கிளம்புக்கு முன்னாடி வந்தார். ரெண்டு பேர்த்த அறிமுகப்படுத்தி வச்சேன். தம்பி உனக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு ஆசை இருக்கா? ஐயோ இல்லைங்க, எனக்கு சினிமா பற்றி ஒன்றும் தெரியாது, எங்களுக்கு எதுவுமே தெரியாத பையன்தான் வேணும் அப்படின்னு கூப்பிட்டாங்க. மூணு நாள் யோசனை பண்ணார்.
ஒரு அட்டம் பண்ணி பார்ப்போம், ஒர்க் அவுட் ஆச்சுன்னா பார்ப்போம், இல்லைன்னா பழையபடி கம்பெனிக்கே வந்துடலாம்னு சொன்னார். மேக்கப் டெஸ்ட்டுக்கு Mani Ratnam producer, Vasanth sir director, makeup டெஸ்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த பையனை. நான் ஃபோன் பண்ணி மணிரத்னங்கிட்ட பேசினேன். சார், சிவகுமார் பையன்னு நீங்கள் எதையுமே பார்த்ததில்லை, நல்லா ஞாபகம் வச்சுங்க, மெட்ராஸில் என் ஷூட்டிங் சூர்யா பார்த்ததே கிடையாது. நீங்கள் மேக்கப் டெஸ்ட் பண்ணி பார்த்து ரொம்ப எதிர்பார்த்தேன் சார், உங்கள் பையன் ஏமாற்றிட்டான் சாரி அப்படின்னு திருப்பி அனுப்பி ரிஜெக்ட் பண்ணிங்கன்னா அவன் லைஃப் வீணாக போயிடு, இப்போவே அனுப்பிடுங்கண்ணே. We have two hundred percent confidence in him, will take care of him அப்படின்னு சொல்லி டெஸ்ட் எடுத்து ஓகே பண்ணிட்டாங்க. நேருக்கு நேர் படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த முதல்ல கேட்டீங்கல்ல, அவள் வருவாளா, இருக்கிற பெண்கள் தூக்கத்தை தொலைக்கக்கூடிய கண்கள். டேய், இந்த கண்கள் தமிழ்நாட்டு பெண்கள் தூக்கத்தை கலைக்க போகுதுடான்னு சொன்னார். அப்படி சினிமாவையே கனவு கூட நினைக்காத இந்த பையனை ஒரு நடிகனாக்கிய டாக்டர் மணிரத்னம் அவர்களுக்கும் வசந்த் அவர்களுக்கும் பாதம் தொட்டு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு படம் சரியா போகல, ஏன்னா அவருக்கு ஒன்றுமே தெரியாது இல்லை. தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த நடிகர் ஒருத்தனை வருவிடான்னு ப்ரூவ் பண்ணார். அந்த பாலாவுக்கு இப்போது நான் நன்றி தெரிவிக்கிறேன். ஒரு ஃபுல் ஃப்ளெஜ் ஹீரோ ஆனுங்கிறதுக்காக ஒரு ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு நாலு மணி நேரம் டான்ஸ் ஆடுவார் வீட்டில். நாலு மணி நேரம் நான் பார்த்துருக்கேன். பேர் பாடியில் ஸ்வெட்டு ஒழுகிட்டே இருக்கும். ஃபோர் ஹவர்ஸ் நான் ஸ்டாப்பாக டான்ஸ் ஆடுவார், டான்ஸ் கற்றுவங்களுக்காக. அதுக்கப்புறம் சங்கர் மாஸ்டரு, பாண்டியன் மாஸ்டர் கூப்பிட்டு அதிகாலை நாலு மணிக்கு பீச்சில் போய் குட்டிக்கரணம் போட்டு ஸ்டண்ட்டெல்லாம் கற்றுக்கிட்டுறாரு. என்னுடைய ஹம்பிளாக சொல்கிறேன், சூர்யாவுக்கு முன்னாடி சிக்ஸ் பேக் பண்ணவங்க தமிழ்நாட்டில் எந்த நடிகர் இருக்கிறான்? இல்லை, அதுக்கு அப்புறம் யாரா பண்ணியிருக்காங்களா? கார்த்தி பண்ணியிருக்கானா?
சார், சிக்ஸ் பேக்னு ஒன்று இருக்குன்றதே எனக்கு அவரை பார்த்து தான் சார் தெரியும்.
நன்றி. பட் அந்த மாதிரி உடம்ப போட்டு வருத்துறது தப்புன்னு அதுக்கப்புறம் இவர் எச்சரிக்கை பண்ணார். இந்த மாதிரியெல்லாம் பண்ணி இப்போ இருபத்தெட்டு வருஷம் ஆகுது. இவர் ஒரு மகத்தான் நடிகனாக உருவாக்கி அத்தனை டைரக்டர்களுக்கும், Karthik Subbaraj உள்பட அத்தனை தயாரிப்பாளர்களுக்கும் மனப்பூர்வமான நன்றியை தெரிவிக்கின்றேன்.
அப்பா.